Bigg Boss title winner Archana. ஆனால் உண்மையான வெற்றியாளர் இவர்தானாம். நூத்தி ஆறு நாட்கள் பயணம் இன்று இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. யார் அந்த பிக்பாஸ் டைட்டில் வின்னர் என பார்ப்பதற்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை வெளிவந்த தகவலின்படி அர்ச்சனா தான் அதிகமான ஓட்டுகள் லீடிங்கில் Bigg Boss season title winner என கூறப்பட்டு வருகிறாங்க. டைட்டில் கார்டு என்ட்ரியாக வீட்டுக்குள் நுழைந்த அர்ச்சனா பிக்பாஸ் கோப்பையை தட்டி பறிச்சிட்டாங்கன்னு பல ரசிகர்கள் கமெண்ட் செஞ்சுக்கிட்டு வராங்க. இது உறுதியான விஷயம்னு சொல்லப்பட்டு வருது. உண்மையான வெற்றியாளர் இவரா? ஆனால் மற்றொரு புறம் மக்கள் வேறு ஒரு போட்டியாளரை குறித்து பேசி வராங்க. பிக்பாஸ் சீசன் செவன் உண்மையான வெற்றியாளர் என ரசிகர்கள் யாரை கூறி வராங்கன்னா வேறு யாரும் இல்ல, pradeep antony யை தான். பிக்பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்ட pradeep antony அவர் தான் மக்களுடைய மனதில் நீங்காத இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. பிக்பாஸ் சீசன் டைட்டிலுடைய உண்மையான போட்டியாளர் pradeep antony தாண்டு சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் தங்களுடைய கமாண்டுகளை தட்டிக்கிட்டு வராங்க. சோ நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படிங்கறத நாங்க வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பிக்பாஸ் பார்க்கக்கூடிய ரசிகரா இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களோட நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம். Tata, bye bye, see you.